V globe ads நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டின வீடு ஒன்று பார்க்க போகிறோம். தெற்க பார்த்த மாதிரி இருக்குது, சவுத்து ஃபேஸிங்கு. அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்ட் பிளாட்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டட் கம்யூனிட்டி. இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடுக்கு மேலே இருக்குது. இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி கேமரா வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியான ஏரியாங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Car Parking இருக்குது. போர்ட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா Car Parking கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி கேட் என்ட்ரன்ஸில் வந்து வச்சுருக்காங்க. Car Parking அந்த பார்த்தீங்கன்னா சீலிங்கில் வந்து சிம்பிளாக ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்து அதுக்கு பக்கத்தில் வந்து யூபிஎஸ்க்கான ப்ளக் பாயிண்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ளக் பாயிண்ட்டும் ப்ரொவிஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்து ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கணும். மெயின் கதவுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வார்னிஷ் அடிக்கணும். அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டெப்ஸ் கிரேனைட்டை கொடுத்து உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு. சின்ன சின்ன ஒர்க் வந்து பெண்டிங் இருக்கிறதுனால அங்கங்கே திங்ஸ் வந்து இருக்குது, கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா சீலிங்கில் வந்து ஜிப்சம் மூலிமா ஃபால் சீலிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கார்னரில் ஸ்பாட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஃபோட்டோ ஃப்ரேம் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக சிவில் ஒர்க்லேயே வந்து செல்ஃப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து O T S வந்து கொடுத்துருக்காங்க, லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணி மேலே வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் சீட் வந்து போட்டு கொடுப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து ஒரு இந்தியன் டைப்பில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க என்ட்ரன்ஸ்லேயே. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ஜிப்சமில். ஸ்டோரேஜ்க்கோசம் ஷெல்ஃபும் ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க வெஸ்டர்ன் டைப்பில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் பெட்ரூம் இருக்குது. ஒரு காம்பேக்ட் சைஸில் தாங்க இருக்குது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ்க்கோசரம் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது, மொத்தம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. தெற்க பார்த்த மாதிரி இருக்குது வீடு. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது டைனிங் ஹாலுங்க. டைனிங் ஹாலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ச் டைப்பில் வந்து ஒரு சிவில் ஒர்க்லேயே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெயிண்ட் ஒர்க் பண்ணணும், அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ஜிப்சமில். ஸ்பாட் லைன் மட்டும் கொடுத்து சென்டரில் வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோரும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க லாக் பண்ணுற மாதிரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் போட்டிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ்ங்க.
மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க, கிரில் ஒர்க் பண்ணி. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குங்க. Two B H K, dining hall, pooja room, kitchen, living hall எல்லாமே இருக்குது. Car Parking கூட இருக்குது. நீங்கள் கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஸ்பேசியஸாக இருக்குது. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை பைபாஸுங்க. சென்னை பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இருக்கும் ஃப்ளைஓவர்லேருந்து திருவண்ணாமலை. ஸோ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே சாட்டிஸ்ஃபை ஆகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிடிசிபி அண்ட் ராரா அப்ரூவ்டு ஃப்ளாட்டுங்க. அந்த ஃப்ளாட்டில் தான் வீடு வந்து கட்டியிருக்காங்க. டெரஸ்க்கு போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஓப்பன் டெரஸ் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு புக் பண்ணுறதுக்கு உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்ற லிங்க்கும் கொடுத்துருக்கோம், வீடியோ லிங்க்கு. டிடிசிபி பிளாட்டும் வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. திருவண்ணாமலையில் மற்ற லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா வீடு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.